அத்தீசே, மாபு வந்துறான் பாருப்பா. பாத்தியாப்பா உன் ஃப்ரெண்ட? இப்படி அனாதையா எங்களை விட்டு போய்
இங்க பாருடா,
பாருடா, ஏஞ்சி பாருடா, ஏய் ஏஞ்சி பாருடா.
சரி சரி, இப்ப அழுது என்ன பிரயோஜனம்? அதான் போயிட்டானே. வந்தவங்களுக்கு டீ போட்டு கொண்டு வாங்க.
ஆ
டீ தானடா கேட்டேன், அதுக்கு இப்படி பாக்குறீங்க?
டேய், உன் ஃப்ரெண்ட பக்கத்து ஏரியா பசங்க போட்டு அடிச்சிட்டு இருக்காங்கடா.
ஆ
வாடா.
எட்ரா வண்டிய.
டேய், டீ போட சொல்லிட்டு எங்கடா போற?
ஆண்டி, அங்க என் ஃப்ரெண்டு அடி வாங்கினுக்கிறான், நீங்க டீ குடிச்சிட்டு போக சொல்றீங்க. எட்ரா வண்டிய.
A few minutes later.
அருமையான டீ.
மச்சான், அம்மா வேற டீ போட்டாங்க. டீ குடிச்சு தெம்பா போய் சண்டை போடுவோமா?
ஆமாடா.
நான் ஒரு டீனா?
இந்தப்பா.
டேய், எப்படிடா இருக்க?
நல்லா இருக்கேன்டா, நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்டா. சரி, எனக்கு ஒரு டீ சொல்லு.
நான் இன்னொரு டீ.
பால் காலி.
ஐயோ, சரிண்ணா, இதை 1/2 போட்டு கொடுங்க.
இந்தாப்பா.
டேய், உன்னை பார்த்து எவ்வளோ நாள் ஆகுது? எனக்கு ஒரு டீ சொல்லு.
அண்ணே, 2/3 கொடுத்துருங்க.
இந்தா புடி.
டேய், ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டியா? சரி, எனக்கு ஒரு டீ சொல்லு.
எங்கேருந்துடா வரீங்க?
A few moments later.
வா ஆகாட்டு. போ வா. போ போ போ. நான் ஒரு டீ. அண்ணே, ஒரு சிகரெட் ஒன்று.
தம்பி டீ. தம்பி, நீ ராமோட பையன் தானே?
ஐயோ, எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சவனா? எந்த ராமு?
ஜெயராம் பையன் தானே பண்ணி?
ஐயோ, நான் சீதாராம் பையன்.
சீதாராமா? எப்பா, நான் கூட வீட்டுக்கு வந்திருக்கேன். என்ன ஆளை காணோம்?
டேய், என்னடா மயிர் மாதிரி போலிங் போடுற? இதோட ரெண்டாவது மேட்ச்டா. உன்னை போட சொல்றதுக்கு நானே போலிங் போட்டிருப்பேன் போல. டேய், உனக்கு என்னடா கை இப்படி நடுங்குது?
டைம் ஆகுது.
6 ஆக போகுது.
6 மணிக்கு மேலே குடிக்கலனா கை கால்லாம் ஒரு மாதிரி நடுங்கோண்டா.
டேய், எப்படில இருந்துடா உனக்கு இந்த பழக்கம் இருக்கு?
ஒரு 2 வருஷமா.
அதான் பாடி டொக்கு வந்திருக்கா.
மச்சான், நானும் குடிச்ச ரொம்ப நாள் ஆச்சுடா. இன்னைக்கு சேர்ந்து குடிப்போமா?
வா.
குடிகாரனும் குடிகாரனும் ஒன்று சேர்ந்துட்டானுங்க பாரு.
டேய் ஒரு சேஸ் போட்டுக்கடா.
சே, சரக்கு வாங்கி தரோன்னு நினச்சி வந்தா இப்படி டீயை வாங்கி கொடுத்துறானே.
அண்ணா ஒரு டீ. ம் ம் ம். வேற என்ன இருக்கு?
ஹாய் மச்சான்.
ஆ
நாயே எல்லாத்தையும் டீல முக்கி சாப்பிட்றான். கண்டிப்பா இவன் வாந்தி பேதியில தான் போவான்.
உண்மையாவா சொல்ற? ஐயோ டேய் டேய் கையோ ஒல்ல காலோ ஒல்ல.
என்னடா என்னடா
என்னடா
டேய்
என்னடா?
என்னடா?
என் கிரஷ் என் லவ் அக்செப்ட் பண்ணிட்டாடா.
ஏய் சூப்பர்ரா.
அப்புறம் நீ மச்சானோட ட்ரீட் தான்.
டேய் ட்ரீட்டு தானடா, வேற லெவல்ல வச்சிருந்தா உங்களுக்கு.
கேட்டடா.
Later that same evening.
நம்மளாலே நம்ப முடியல, இது நிஜம்தானா பார்த்திபா? டேய் சந்தோஷமா சாப்பிடுங்கடா,
சாப்பிடுங்கடா. இல்லடா குடிங்க,
ஏதோ பண்ணுங்கடா.
இவங்க ட்ரீட்டுனாலே டீ கடை தானே கூப்பிட்டு வரானுங்க.
அப்பா இப்போ அப்போ இழுத்துட்டு இருக்கிறாப்பா. கடைசியா ஒரு முறை பார்த்துட்டு பாலை ஊத்திடுங்கப்பா.
அழுவாதீங்கப்பா.
அவன் கஷ்டப்படுறத என்னால பார்க்க முடியலப்பா.
சரி நாங்கள் போய் பார்க்குறோம்ப்பா.
பார்க்கவே கஷ்டமா இருக்குடா.
மச்சான் நான் யுகேஷ்டா.
அட நாசமா போறவங்களா, சாக போற நேரத்துல கூட பாலை கொடுக்குறீங்க. போய் ஸ்ட்ராங்கா ஒரு டீயை போட்டு கொண்டு வாங்கடா, குடிச்சிட்டு சந்தோஷமா போறேன்.
சாகுற நேரத்தில் கூட டீ கேக்குதா உனக்கு? அப்பா ஒரு வழியா செத்துட்டான்.
அப்பா.